Bigg Boss season eight நிகழ்ச்சி இறுதி கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கிற்காக கடுமையான போட்டிகள் நடைபெற்று வருகிறது. இந்த சீசன் டைட்டிலை muthukumaran தான் வெல்வார் என எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில அவரது இமேஜை மக்கள் மத்தியில் டேமேஜ் செய்யும் வேலைகளை soundariya மற்றும் ராவன் ராணவின் P R team பரபரப்பாக செய்து வருவதாக இசையமைப்பாளரும் bigg boss விமர்சகருமான ஜேம்ஸ் வசந்தன் கூறியுள்ளார். அப்பாவுக்கு செருப்பு வாங்கவே காசு இல்லை என muthukumaran சொன்ன நிலையில அதெல்லாம் சுத்தம் போய் வெளிநாட்டில் தங்க நகைகளுடன் muthukumaran அடித்த ஜாலி டூரை பாருங்க, இந்த காசையெல்லாம் வைத்துக்கொண்டு அப்பாவுக்கு செருப்பு வாங்கி தந்திருக்கலாமே என நெட்டிசன்கள் திடீரென முத்துக்குமரனின் பழைய குப்பைகளை கிளற ஆரம்பித்துள்ளனர். இது முழுக்க முழுக்க P R டீமின் வேலைதான் என்று muthukumaran ஆர்மி சொல்லி வரும் நிலையில அவர்களுக்கு சப்போர்ட்டாக ஜேம்ஸ் வசந்தனும் பேசியிருப்பது ரசிகர்களை ஷாக் ஆக்கியுள்ளது. bigg boss நிகழ்ச்சியில போட்டியாளர்களாக கலந்து கொண்டு நன்றாக விளையாடி மக்களை ஈர்த்து வெற்றி பெறுவது எல்லாம் கிடையவே கிடையாது என்று P R டீமை வைத்துக் கொண்டு தினமும் ஒரு போட்டியாளரை மையப்படுத்தி அவர்கள் செய்யும் விஷயங்களை மக்கள் மத்தியில் கொண்டு சென்று அவருக்கு ஓட்டுகளை அதிகரிக்க செய்வதுதான் பிஆர்களின் வேலையாக இருக்க வேண்டும். ஆனால் வன்மம் நிறைந்த இந்த உலகில் அடுத்தவனை கீழே தள்ளிவிட்டு மேலே வர வைப்பதுதான் P R டீமின் வேலைகளாக உள்ளது என்றும் அதைத்தான் bigg boss போட்டியாளர்கள் ஒவ்வொரு சீசனாக செய்து வருவதாக ஜேம்ஸ் வசந்தன் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில சைக்காலஜிகளுக்காக முத்து நல்லவன் என சொல்லிக் கொண்டிருந்த மக்களை ஆமாப்பா அவன் ஓவரா பண்றான், இதெல்லாம் பொய் தானே என சொல்ல வைக்கும் வேலையை தான் தற்பொழுது P R team சிறப்பாக செய்து வருவதாக ரகசியத்தை அம்பலப்படுத்தியிருக்கிறார் ஜேம்ஸ் வசந்தன். இது மட்டுமில்லாமல் soundariya சிரிக்கிறது அழகு, அவர் உட்கார்ந்திருப்பது சூப்பரா இருக்குது என ஆரம்பத்தில் ரசிகர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு நல்ல பிம்பத்தை உருவாக்கி வந்த அவரது P R team தற்பொழுது முத்துக்குமரனுக்கு எதிரான வேலையை அதிக ஆர்வத்துடன் செய்து வருகின்றனர். அதே போல ராணவின் P R team அவரை ரொம்ப அப்பாவி என ப்ராஜெக்ட் செய்தனர். இரண்டு டீம்களும் முத்துக்குமரனை டவுன் செய்ய வேண்டிய அனைத்து கீழ்த்தரமான வேலைகளிலும் இறங்கிவிட்டதாக ஜேம்ஸ் வசந்தன் கருத்து தெரிவித்துள்ளார். ஜேம்ஸ் வசந்தனின் பேச்சை muthukumaran ஆர்மியினர் ஷேர் செய்து வரும் நிலையில் நீங்கள் muthukumaran பிஆரா என bigg boss ரசிகர்கள் மற்றும் soundariya மற்றும் ராணவின் P R team அவரையும் ட்ரோல் செய்து வருகின்றனர். vijay sethupathi தொகுத்து வழங்கி வரும் bigg boss eight இன்னும் இரண்டு வாரத்தில் முடிய இருக்கிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.